Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போது கார்த்திகை மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சரியான குளிர் மழைக்காலம்ங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், வைரஸ் ஃபீவர், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, காஃப்னு எல்லாருக்குமே நார்மலாக வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் வந்து ஒரு குரூஷியலான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் அவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், ஃபீவர், அதே மாதிரி கோல்டு, காஃப் இது எதுவுமே வரவிடாத அளவுக்கு அவங்க வந்து சேஃபாக இருந்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து சில ப்ரிகாஷன்ஸு, ஹோம் ரெமெடிஸை வந்து வீட்டில் ஆல்ரெடி வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை ஒருவேளை அது வந்துருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும் என்ன மாதிரியான ஹோம் ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ப்ரெக்னென்சியில் நைன் மந்த்ஸுமே இந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக நைன் மந்த்ஸுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லது அப்படின்னு தான் எல்லா ப்ரெக்னென்ட் விமனுமே நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா ப்ரெக்னென்சியில் நம்ம அளவுக்கு அதிகமான வேறு விதமான மாத்திரைகளை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அட்வைசபிள் கிடையாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்லி த்ரீ மந்த்ஸ் ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸே வந்து வேறு எந்த விதமான பிரச்சனைக்குமே மருந்து கொடுக்குறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் குழந்தைங்களோட உறுப்புகள், உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து டெவலப் ஆகிற நேரம். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கொடுக்குற எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் குழந்தையோட வளர்ச்சியை பாதிச்சிடக்கூடாது, அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஸோ அப்பப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கு சில ஹோம் ரெமடிஸ் தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
இந்த வீடியோட ஃபுல் லிங்க்கு கீழே இருக்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ இருக்கும். அந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.